சர்வம் முருகார்ப்பணம். Bharani Astrology Tips சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் தினமும் போடுற வீடியோவை உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தெரியாத ஒன்றை தெரிஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் மேலே வீண் பழி போடுறது, இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன, கர்ம வினைகள்லாம் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு பெரியவர் இருந்தார். அவர் வந்து தினமும் அன்னதானம் பண்ணுவார். அவர் வீட்டுக்கு எத்தனை பேர் போனாலும் அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருப்பார். சரிங்களா? எப்பவுமே அவர் வீட்டுக்கு போயிட்டு ப பசின்னு சொல்லி யாருமே வரக்கூடாதுக்காக தினமும் அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருப்பார். அதுபோல் அன்னைக்கு அவர் அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருந்தார். அதுக்கு மறுநாள் அந்த உணவுகள்லாம் தயார் பண்ணக்கூடிய நிலைமையில எல்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அவர் வீட்டோட பக்கத்திலேயே ஒரு பாம்பும் கழுகும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது. அந்த சண்டையில முடிவுல அந்த பாம்பு அந்த கழுகு கொத்தி